ஆளுநர் இருக்குது நூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர் இடம் வக்பு சொத்து
ம். தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் மாளிகை வக்பு வாரியத்தோட சொத்துன்றீங்க.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. பாஜகலாம் இறங்கி கொஞ்சம் ஆகும்னு சொன்னோன்னா இந்த இடம் விட்டுடுங்க, இது இது பெரிய பிரச்சனை பண்ண வேண்டாம்னு சொல்லி திமுக அரசினுடைய உத்தரவு என்னங்க, இங்க இருக்கக்கூடிய வக்போர்டு தலைவர் அமைதியாயிட்டாரு.
ம். ம்.
ஏ
தமிழ்நாட்டுல ஒரு பாபர் மசூதி பிரச்சனை மாதிரி ஒண்ணு கிளம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
கூடாதுன்றதுக்காக காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக நீங்க பண்ணிட்டீங்க. ஆனா அதையே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எதிர் தரப்புல ஒரு ஆதாரமா தங்களுடைய கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு வாதாடுறாங்க.
ம். ம். சரி.
நீங்க இவ்வளோ முஸ்லீம் பெண்கள் மீது இறக்கப்படக்கூடிய நபர்கள் ஒரு அஞ்சு பேரை மத்திய அமைச்சராக்கி அழகு பாருங்க.
ம். மற்ற மதத்தினர் இந்த வக்பு வாரியத்துக்கு வர்றதை நீங்க வரவேற்கிறீங்களா?
அரசு ஒரு அறநிலையத்துறையில அப்துல் ரஹீமை போடுங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துவீங்களா?
ம்.
இப்போ எங்கிட்டே இருந்தா நான் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன். அந்த காசை விற்று நானூறு ஏழைகளுக்கு கொடுத்துடணும் தவிர வக்போர்டு கொடுக்க மாட்டேன்.
ஏன் கொடுக்க மாட்டீங்க? நீங்களே நம்பலைன்னா அப்ப வக்பு வாரியத்தை பாஜக சொல்றது உண்மைன்னு ஆயிடாதா?
ஏன் ஏன் ஏன்னு சொன்னா இன்னைக்கு வக்போர்டுகள்லாம் வந்து முழுக்க முழுக்க அரசியல் கட்டுப்பாட்டுல போயிடுச்சு.
ம்.
மலை
திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு ஊரே எப்படி வந்து வக்பு வாரியத்துக்கு சொ-
அதுதான் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் வக்போர்டு இடம் இல்லைன்னு சொன்னா இந்த ஐம்பது நூறு வருஷத்துல அந்த கிராமத்துல எவனுமே வீடு விற்கலையா, வீடு வாங்கலையா, எல்லாரும் வித்துருக்கான், எல்லாம் வாங்கியிருக்கான்.
ம். ம். ம்.
தமிழக திமுக அரசு சொன்னதை இந்த வக்போர்டு சேர்மன் அப்படியே ஏத்துக்கிட்டு அந்த விஷயத்தை கைவிட்டதனுடைய விளைவு இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு அவப்பேரா இருக்கு.
ம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் tada Rahim இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, நேத்திருந்து கொஞ்சம் பரபரப்பாவே இருக்கீங்க. இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதற்கு எதிர்கட்சிகள்லாம் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட நாற்பது திருத்தங்களை செஞ்சிருக்காங்க. இதை ஏன் எதிர்க்கிறாங்க? எதிர்கட்சிகளும் எதிர்க்கிறாங்க, ஆஹ் இஸ்லாமிய சமூக சமுதாயத்தினரும் எதிர்க்கிறாங்க. எதிர்ப்பதற்கான முதல் காரணங்கள் என்ன? முதல்ல இந்த வக்பு வாரியம்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாது.
எதிர்ப்பு அதை அதையோட நம்ம ஆரம்பிப்போம்.
ம், ம்.
பெரும் இந்த விஷயமே எப்படின்னா, பாஜக வந்து இன்னைக்கு வந்து ஏதாவது ஒன்று முஸ்லீம்களுடைய சப்ஜெக்ட் பேசாம ஒரு வருஷம் கூட அவங்க அரசியல் பண்ணதான் வரலாறு இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி தான் நம்ம இதையும் பார்க்குறோம். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் ஒரு வக்ஃப் ஆக்ட் கொண்டு வராங்க.
ம்.
எதுக்காக இதை கொண்டு வராங்கன்னு சொன்னால், இப்போ ஆர்எஸ்எஸ் ஒரு விதமான பிரச்சாரம், ரெண்டு விதமான வன்மமான பிரச்சாரம் பண்ணுது ஆர்எஸ்எஸ்.
ம். ம்.
அதில் முதல் பிரச்சாரம் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய இந்த வலதுசாரிகள் எப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்தது, ச இந்தியா பாகிஸ்தான் தனி நாடாச்சு பிரிஞ்ச போது அப்போது இந்தியாவில் இருந்த மக்கள் எல்லாம் பாகிஸ்தான் போயிட்டாங்க, அந்த இடம்லாம் அவங்கள்ட்ட அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த இடம் தான் வக்ஃப் போர்டு இடம் அப்படின்னு சொல்லி
ம். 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 பிரிஞ்ச போது ம். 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 தினமலர் செய்தியில கூட ஹெட்லைன்ல வந்திருக்கே இதே விஷயம்.
ஆ ஆ அதான் சொல்றேன், அந்த இடம் வந்து வக்ஃப் போர்டு இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் போகுது.
ம். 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 ம்.
இன்னொரு பக்கம் பிரச்சாரம் என்ன பண்ணால், இப்போ திமுக போன்ற
ம். நீங்க பிரச்சாரம்னு சொல்றீங்க, அது எப்படி ஒரு பிராண்டடான ஒரு நிறுவனம் தினமலர் ஹெட்லைன்ஸ்ல போட்டிருக்காங்க, அது எப்படி பொய் ஆகிடும்?
இல்லை நூறு விழுக்காடு போய் இப்போ தினமலரில் வர்றதெல்லாம் உண்மை.
ம்.
எத்தனை வழக்கு போடுறது நம்ம.
ம்.
அப்போ அவங்க வந்து அந்த வன்மத்தை கக்கணும்.
ம்.
அதாவது இந்த மாதிரி வந்து அவங்க பாகிஸ்தான் போயிட்டாங்க, அந்த இடம்லாம் வந்து வக்போர்டுக்கு வந்துச்சு அப்படின்றாங்க.
ம். ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ காங்கிரஸ் போன்ற கட்சியெல்லாம் வந்து இந்த அரசு நிலத்தை எல்லாம் வக்போர்டுக்கு கொடுத்துட்டு முஸ்லீம்களை வந்து என்கரேஜ் பண்ணிட்டாங்க, அந்த சொத்து தான் இது அப்படின்னு.
ம். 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 ம்.
ஏன்னு சொன்னீங்கன்னா, இது இந்த அளவுக்கு கண்ணும் கருத்தும் அந்த வக்பு சொத்துல இருக்காங்கன்னா, இன்னைக்கு இராணுவம் ரயில்வேக்கு அடுத்த மாதிரி ஒரு அதிகமான நிலம் இருக்குன்னா அந்த வக்புக்கு மட்டும்தான் இருக்கு.
ம். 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 அதிக ஆ.
ஒன்று. அதுவும் என்னன்னு சொன்னா, இப்போ இராணுவம் இந்த ரயில்வேக்கெல்லாம் கூட காடு மலைகள் எல்லாம் கூட அவங்களுக்கு இடம் இருக்கு.
ம்.
ஆனா இந்த வக்பு சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நகரங்கள்லேயே இருக்கு,
ஆமா. மெயின் ஏரியாஸ்லயே நெறைய.
நகரங்கள்ல தான் இருக்கு. இப்போ சென்னை எடுத்துட்டீங்கன்னா முக்கால்வாசி வக்பு இடங்கள் தான் இருக்கும், புரியுதுங்களா?
ம். ம்.
இதே மாதிரி முக்கியமான நகரங்கள், இப்போ ஹைதராபாத்தாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், இது போன்ற முக்கியமான நகரங்கள்ல வந்து வக்பு இடம் இருக்கு.
ஓகே. ம். ம். ம்.
சரி, இந்த வக்பு இடம் எப்படி வந்தது முஸ்லீம்களுக்கு அப்படின்னு சொன்னா, முஸ்லீம் தனவந்தர்கள் இருந்தாங்களே, பெரிய பெரிய செல்வந்தர்கள்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த ஒரு ஒரு நூறு ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கலாம் அந்த காலத்துல.
ம். ம்.
இப்போ எந்த முஸ்லீமும் தன்னுடைய சொத்தை வந்து நூறு ஏக்கர் இருந்துன்னா இரநூறு ஏக்கர் ஆக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாடுபடுறான்.
ம்.
இன்றைய முஸ்லீம்கள் நிலை நிலையை சொல்றேன் நான்.
ம்.
நூறு ஏக்கர் இடம் இருந்துன்னா இன்னொரு நூறு ஏக்கர் எப்படி வாங்கலாம், இன்னும் யார் யார் ஃப்ராடுத்தனம் பண்ணலான்றதுதான் இன்றைய முஸ்லீம்களுடைய நிலை.
எப்படி சார் நீங்களே இத சொல்லலாமா?
உண்மை இன்றைய முஸ்லீம்.
ம்.
ஆனால் ஒன்ஸ் அப் அந்த டைம்ல அந்த இறை நேசர்கள், இறை அச்சம் உள்ள நபர்கள், ஒரு நூறு ஏக்கர் இருந்ததுன்னா இந்த இவ்வளோ சொத்து நமக்கு தேவையில்லை, இந்த சொத்தை நாம் வந்து வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்கள் பயன்படுற அளவுக்கும், பள்ளி வாசல்கள் மற்றும் மதர்சா, இந்த மார்க்க கல்வின்றாங்க இல்லையா, மதர்சாக்கள், பள்ளிக்கூடங்கள், இதை வந்து கட்டி அதை நிர்வகிக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, அந்த சொத்துக்களை வக்ஃபு பண்ணாங்க, அதை ஒப்படைச்சாங்க வக்ஃபு கிட்ட.
ம். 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 ஓகே. ஓகே.
வக்ஃபு கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த சொத்துக்கள் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் மூணாவது பெரிய நிலமா இருக்கக்கூடிய இடம் வக்ஃபு இடம்.
ம். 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 கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி நாற்பது லட்சம் ஏக்கர் நிலங்கள் வக்பு வாரியத்திடம் இருக்கிறது.
இல்லை, பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கு, பன்னெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேலே நிலம் இருக்கு.
ஓகே. ஓகே.
அதுவும் பெரும்பாலும் நகரங்கள்ல தான் இருக்கு. இதுதான் பியூட்டி, இதுதான் கண்ணு உறுத்துது வலதுசாரி சித்தாந்தவாதிகளுக்கு, புரியுதுங்களா?
ம். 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 ம்.
இப்போ இவ்வளோ நிலங்கள் இருக்கு. இந்த சொ நிலம் வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய செல்வந்தர்கள் கொடுத்தது.
ம்.
அவங்க கொடுத்தது சும்மா கொடுக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு கமிட்டி மாரி போட்டு ஒரு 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 இது, அதாவது எப்படின்னா ஒரு டிராஃப்ட்.
ம். ம்.
அந்த டிராஃப்டில் எப்படின்னு சொன்னால், இதை மாரி இந்த பள்ளிவாசல் இருக்குது, இந்த மதரசா இருக்குது, மற்றும் இந்த சொத்து இருக்குது, தர்கா தர்கா இருக்குது.
ம்.
அப்போ இந்த சொத்துல வரக்கூடிய வருமானத்தை கொண்டு இதை வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து நிர்வகிக்கணும்.
ம்.
இந்த இடத்தெல்லாம் பள்ளிவாசல் நிர்வகிக்கிறது.
ம்.
ஏன்னா பள்ளிவாசல் நிர்வகிக்கிறது சாதாரணம் இல்லை, சம்பளம்லாம் கொடுக்கணும் இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி தர்காவை நிர்வகிக்கிறது சம்பளம்
ஆமா. அவ்ளோ சுத்தமா வேற வச்சிருப்பாங்க.
நிறைய செலவினங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ இந்த சொத்துல வரக்கூடிய வருமானத்துல நீங்க இதை நிர்வகிக்கணும் நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கமிட்டி மெம்பர் மாரி போட்டாங்க.
ம். சரி. ம். ம்.
அதாவது இப்போ நான் வந்து ஒப்படைக்கிறேன்னா நான் தலைவராக இருக்கேன், இப்போ எனக்கு பிறகு நான் செத்துட்டேன்னு சொன்னால் என் புள்ள, என் பிள்ளைக்கு பிறகு என் பேரன், பேரனுக்கு பிறகு அப்படி ரத்த பந்த வாரிசுகள் மட்டும்தான் அதில் கமிட்டி தலைவராக ஆவாங்க.
ம். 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 ம்.
தேர்ட் பர்சன்ட் ஆக முடியாது, மூணாவது நபர் ஆக முடியாது.
சரி.
இது ஒரு விதமான அஜெண்டால வந்து ஒப்படைச்ச நிலங்கள் இருக்குது.
ம்.
இன்னொன்று எப்படின்னு சொன்னால், இப்போ என்னுடைய சொத்து நான் ஒப்படைக்கிறேன், நான் தலைவராக இருக்கேன், நிர்வகிச்சுட்டு இருக்கேன் அந்த சொத்துக்கு.
ம். ம்.
ஆனாலும் எனக்கு பிறகு என் புள்ள தான் வரணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
உண்மையாக நேர்மையாக யார் இருக்கானோ யார் வேணா வரலாம். இது வந்து டெம்பரரி, அதான் Permanent முத்தவழி, டெம்பரரி முத்தவழி, ரெண்டு விதமான தலைவர்கள்.
Okay. Okay. Okay.
முத்தவழின்னா தலைவர்கள்னு அர்த்தம் அது.
Okay. முத்தவல்லி.
ஆமாம், அந்த இடத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த வக்பு சொத்து அவங்களுடைய முன்னோர்.
ஓகே. நிர்வாகம் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும்.
ஆமாம், ஆனால் அதை கண்காணிக்கிறது வக்ஃப் போர்டு, புரியுதுங்களா?
சொத்து யார்கிட்ட இருக்கும்? ஓகே. ம். ம்.
இப்படி வந்தது. அதனால தான் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் வந்து ஒரு ஆக்ட் வந்து சட்டத்தை ஏற்றாங்க.
ம். ம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சில பல மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த வக்ஃபு சட்டத்தில்.
ம். ம்.
இப்போ அந்த வக்ஃபு சட்டத்தினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பதினோரு உறுப்பினர்கள் இருப்பாங்க, ஒரு சேர்மன், வக்ஃபு சேர்மன் இருப்பார், அது இல்லாமல் ஒரு அமைச்சர்.
ம். ம். ஓகே.
இது எப்படி அற கோயில் நிலங்கள் இருக்கு இல்லையா, கோயில் நிலங்கள் மாதிரி தான் வக்ஃபு நிலங்களும்.
ஓகே. ஆமா. ம்.
இது வேறு மாற்றமெல்லாம் எதுவுமே இல்லை.
சரி.
கோயில் நிலங்கள் சேம் அப்படியே அதே மாதிரி தான் வரும் இது.
ம்.
அப்போது இது எப்படின்னா இந்த பதினோரு பேர் இருக்காங்க மெம்பரு ப்ளஸ் ஒரு சேர்மன்னு. இவங்க உட்காந்து இப்போ இந்த இடம் வந்து இப்போ என்னுடைய சொத்துமா, நான் இறந்துடுறேன், என் புள்ள, என் பிள்ளைக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன், இப்படி ஒரு நாலஞ்சு தலைமுறை ஆயிடுது.
ம். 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 ஓகே.
நாலஞ்சு தலைமுறையில் வந்து நிறைய வாரிசுகள் வந்துடுவாங்க.
ம்.
அந்த வாரிசுகளை ஏன் நான் தான் இதை நிர்வகிப்பேன், நீ தான் நிர்வகிப்பேன்னு சொல்லி சண்டைகள் வரும்.
ம்.
அந்த சண்டைகள் வந்தால் ட்ரிபுனல்னுவாங்க. இந்த Tribunal Tribunal எதுன்னு சொன்னால் இந்த பதினோரு பேர் அடங்கிய இந்த உறுப்பினர்களும் இந்த சேர்மனும் உட்காந்து முடிவு பண்ணுவாங்க.
ஓகே. tribunal. ம். ஓகே.
ஒரு கால் சேர்மன் இல்லைன்னு வச்சுக்கல, எலெக்ட் பண்ணல, நியமனம் பண்ணல, அதேமாதிரி உறுப்பினர்களை நியமனம் பண்ணலன்னு சொன்னால் சிஇஓ, அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இருப்பார்.
ம். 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 ம்.
அவர் வந்து எப்படின்னு சொன்னால் கலெக்டருக்கு ஈக்குவலான போஸ்டிங் கவர்மெண்ட்டே போட்டிருப்பாங்க.
ம். ம். ஓகே.
அவங்க வந்து தீர்மானிப்பாங்க இந்த இடத்த யாருக்கு.
ஓகே. அப்ப இந்த வக்பு வாரியம் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு.
கவர்மெண்ட்டு தான் அது, அண்டர்டேக்கிங் கவர்மெண்ட்டு தானே.
ம். ம்.
இப்போ அமைச்சர் யாருடைய க கட்டுப்பாட்டில் இருக்காரு? அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் வக்ஃப் போர்டு போகுது.
ஆமா. ம்.
சேர்மனு திமுக ஆட்சி வந்தால் திமுக சேர்மனு, அதிமுக வந்தால் அதிமுக ஆட்சி சேர்மனு.
அதிமுக வந்தா அதிமுக. ஓகே.
அப்படி அதிமுக திமுக இப்போ திமுக இருக்குன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்
இவங்க எல்லாருமே அந்த குழுல இருக்காங்க. சரி. அப்படி இத்தனை பேர் இருக்காங்க. இது கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு. எம்எல்ஏ இருக்காரு, கவுன்சிலர் இருக்காரு, சேர்மன் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. அப்படிங்கும்போது ஏன் வந்து இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதால கிட்டத்தட்ட நாற்பது திருத்தங்களை பண்ணிருக்காங்க? பாஜகவிற்கு ஏன் இவ்வளவு அக்கறை வக்பு வாரியத்தின் மேல?
அக்கறை. இப்போ இதுதான் சிஸ்டம்.
ம்.
இந்த வக்பு நிலம் எப்படி வருது?
ம்.
எனிமி ப்ராப்பர்ட்டின்னு, அதாவது இங்கேருந்து பாகிஸ்தானும் போயிட்டவங்களுக்கு எனிமி ப்ராப்பர்ட்டின்னு அது தனியாக இருக்காது.
ம். அப்ப அது வக்புவோட சேரவே இல்லை இப்ப வரைக்கும்.
அது இது நாள் வரையும் சரியில்லை. இது தினமலர் போன்ற முட்டாள்தனமான ஒரு செய்திகளை ஊடகங்களில் வெளியிடறாங்கன்னா அது எனிமி ப்ராப்பர்ட்டின்னு பேர் அதுக்கு.
ஓகே. ம். ம். ம்.
அது மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய செயல்பாட்டில் இருக்குது.
ம்.
அவங்க வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. அதேமாரி அந்த இடங்கள்ல வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் கட்டியிருக்காங்க.
ம்.
அது அவங்க வாடகை வந்து மத்திய அரசு கட்டுறாங்க, அது வேற.
ம். ஓகே.
அது அதை எடுத்துட்டு வந்து இதுல நுழைக்கிறாங்க பாருங்க.
ம். ம்.
இதுதான் எப்படின்னு சொன்னா, கொரோனா எங்கேயோ உருவாச்சு, ஆனா இந்தியாவுல முஸ்லிம்களால தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க பாருங்க, தினமலர் போன்ற இந்த அயோக்கிய பயிலுங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து இந்த வக்பு நிலங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போனவங்களுடைய சொத்து வக்பு நிலம் அப்படின்றாங்க.
ம்.
அது பொய்ன்றாங்க.
ஓகே.
அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
இது வந்து முஸ்லீம் தனவந்தர்களால் கொடுக்கப்பட்ட கொடை தான் அது.
ஓகே.
இப்போ எந்த முஸ்லீமும் கொடுக்கறது இல்லை.
ம்.
முள்ள மாதிரி எந்த முஸ்லீமும் கொடு ஆமா கொடுக்கறது இப்போ கொடுக்கறது இல்லை.
அதையும் ஒத்துக்கிறீங்க. ம்.
இப்போ எங்கிட்டே இருந்தால் நான் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன். அந்த காசை விற்று நானூறு ஏழைகளுக்கு கொடுத்துடணும் தவிர வக்போர்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா வக்போர்டு அது போ
ம். ஏன் கொடுக்க மாட்டீங்க? நீங்களே நம்பலைன்னா அப்ப வக்பு வாரியத்தை பாஜக சொல்றது உண்மைன்னு ஆயிடாதா?
ஏன் ஏன் ஏன்னு சொன்னா இன்னைக்கு வக்போர்டுகள்லாம் வந்து முழுக்க முழுக்க அரசியல் கட்டுப்பாட்டுல போயிடுச்சு.
ம். ஓ.
செல்வந்தர்களுடைய, அதாவது எந்த எண்ணத்தோட அந்த நிலங்களை வக்ஃபு பண்ணாங்களோ அந்த பெரியோர்கள், முன்னோர்கள், இறை நேசர்கள், அந்த எண்ணம் இன்னைக்கு நிறைவேறல.
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து அரசியல்வாதி கைப்பாவையா மாறிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு எந்த ஏழைகிட்ட ஒரு செட்டு ஒரு பிட்டு இடம் இல்லை. மிஞ்சி போனா ஒரு ஏழைங்கெல்லாம் பத்து பேர் சேர்ந்து குடிச்ச மாதிரி கட்டிட்டு இருந்தாங்கன்னா இரவோட இரவா வந்து வந்து என்ன பண்றான், இடிச்சு தள்ளிட்டு அதை வந்து கார்பரேட் கம்பெனிக்கு வித்துட்டு போயிடறான்.
ம்.
பணம் முஸ்லீம் பணக்காரன் வந்து வாங்கிட்டு போயிடறான்.
ம். ம்.
உண்மை அதான் நடக்குது. அப்படி இருக்கும்போது இதை நம்ம வந்து ஆதரிச்சு பேச முடியாது.
ம்.
இது போன்ற விஷயங்களை திருத்த சட்டம் கொண்டு வந்தால் நிச்சயம் நானே கைத்தட்டி வரவேற்றிருப்பேன். அது பாஜகன்றதுக்காக நான் எதிர்க்க மாட்டேன்.
ம். ம்.
ஆனால் இப்போ பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த ட்ரிபுனல் இருக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரிபுனல் வேலை இல்லை, இனி இனி கலெக்டர் தான், கலெக்டர் தான் அப்படின்னு ஆட்சியர் தான் அப்படின்றாங்க.
ம். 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 ஆமா. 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 கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ இதில் ஒரு சிக்கல் இருக்குது.
ம்.
எப்படின்னா இப்போ இந்த இடம் வந்து பள்ளிவாசல் இருக்குது, மதரசாவும் இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடிக்கு சம்பந்தமான இடம் இது.
ம்.
பள்ளிவாசல் மதரசா பெரிய இடம்னு வச்சுக்கலாம். அது அடக்க ஸ்தலம், கபஸ்தான் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வழக்கு ஒன்று போடுறீங்க, இது எங்கள் நாலு தலைமுறைக்கு முன்னாடி எங்களுடைய தாத்தாவுடைய இடம் அப்படின்னு போடுறீங்க.
ம். ம். ம்.
நீங்கள் எல்லாம் செட்டிங் பண்ணி தான் போடுறீங்க.
ம்.
அப்போ உடனே நீங்கள் கவர்னர் ஆட்சியர்கிட்ட போய் புகார் கொடுக்குறீங்க.
ம்.
புகார் கொடுத்து ஆட்சியர் பதிவு பண்ணிக்குவார், இந்த இடம் வக்பு வந்து எங்களுடைய இடம்னு உரிமை கொண்டாடுது, இது எங்கள் இடம், எப்படி உரிமை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்சியர் விசாரித்து நீதிமன்றம் மூலியமா அந்த இடம் உங்களுக்கு உங்களுதாயிடும்.
ம். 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 ம்.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இடிக்கிறதுக்கு ஈஸியாக போயிடுமா இல்லையா?
சரி. அப்ப இந்த
அந்த மதரசாக்கள் இடிக்கிறது ஈஸியாக போயிடுமா இல்லையா? அங்கே தர்கா இருந்ததுன்னா இடிக்கிறது ஈஸியாக போயிடுமா இல்லையா?
ஓகே. இதுல ஓகே நம்ம அந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி இதுல பல்வேறு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா பெண்கள் வரணும், இரண்டு பெண்கள் அதுல குறிப்பிடணும், அந்த வாரியத்துல இருக்கணும். பிளஸ் வந்து மற்ற மதத்தினரும் இந்த வக்பு வாரியத்துல இருக்கணும் உறுப்பினர்களா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன?
நான் என்ன சொல்கிறேன், பெண்கள் ஏற்கனவே இருக்காங்க. இப்போ முன்னாள் முஸ்லீம் லீக் தலைவர் கேளுங்க கேளுங்க, நான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் பெண்களை பற்றி நீலி கண்ணீர் எவ்வளோ வெடிக்க வடிக்கிறீங்கன்றது நமக்கு தெரியும், பாஜகவை பற்றி தெரியும்.
ம். பெண்களுக்கு நாங்க சம உரிமை கொடுக்கிறோம், பெண்களை நாங்க மதிக்கிறோம். ம். ம்.
பில்கிஸ் பானுக்கு என்ன நீதி வழங்கினீங்க? பில்கிஸ் பானுவை வந்து கொடூரமாக கற்பழிச்சு கொடுமைப்படுத்தி பதினஞ்சு குற்றவாளிகள் விடுதலை பண்ண அரசு தான் பாஜக.
ம்.
நம்ம அதெல்லாம் நம்ம மறக்கலை, நம்ம அதெல்லாம் நினைவுபடுத்த விரும்பலை.
ம். ம்.
இருந்தாலும் நீங்கள் பெண்கள் மீது இவ்வளோ, முஸ்லீம் பெண்கள் மீது இவ்வளோ அக்கறைப்பட வேண்டிய அவசியம் தேவையில்லை.
ம்.
ஏன்னு சொன்னால்
இல்ல, வக்பு வாரியத்திலே கட்ட பஞ்சாயத்து நடக்குது. வக்பு வாரியத்துல வக்பு வாரியத்தோட சொத்துக்களை அபகரிக்கிறாங்க, அவங்க வந்து தவறா வந்து பயன்படுத்திக்கிறாங்க, உபயோகித்துக்கிறாங்க, ஆட்டை போட்டுறாங்க, குறிப்பா சொல்லணும்னா இதுதான் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் சொல்றாங்க. அதனாலதான் வக்பு வாரியத்தை முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருத்தங்களை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க.
நான் என்ன சொல்றேன், அது உண்மைதான். அது நான் முதல்ல சொன்னேன்.
அப்ப அந்த திருத்தங்களை நீங்க வரவேற்கிறீங்களா?
இல்ல இல்ல, ஃப்ராடுத்தனம் நடக்குதெல்லாம் உண்மைதான். நீங்க அதுக்கு உண்டான திருத்தங்களை கொண்டு வந்துதான் நான் வரவேற்பேன்றேன். நீங்க அதுக்குண்டான திருத்தங்களை கொண்டு வரலையே. அவன் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அபகரிக்க பாக்குறான். அதாவது அந்த போர்டு கமிட்டி அந்த முத்தவல்லிகள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த அதுல வரக்கூடிய வருமானத்தை தான் அபகரிக்க பாக்குறாங்க. நீ ஒட்டுமொத்தமா இடத்தை ஆட்டை போறதுக்கு பாக்குற இல்ல. அப்ப நான் எதிர்க்காம எப்படி இருப்பேன் பாஜகவை? புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப நீங்க சொன்னீங்க பெண்களை இருக்குன்னு, ஏற்கனவே பெண்கள் இருந்திருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ பாத்திமா முசாஃபர் பெண் உறுப்பினரா இருந்திருக்காங்க. வக்பு ஏன்னு சொன்னா அது திமுக ஆதரவாளர் போது அவங்க இருக்காங்க, ஒரு நேரத்துல இருந்தாங்க. சில நேரங்கள்ல அதே மாதிரி முனவர் பாஷை முனவர் ஏதோ ஒரு பெண் அவங்களும் இருந்திருக்காங்க. இது போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில பெண்கள் இருந்திருக்காங்க. புதுசா பாஜக சொல்லி தான் பெண்கள் போடுறோன்றது இல்லை, ஏற்கனவே இருக்காங்க. அது எந்த ஆட்சி வருதோ அந்த ஆட்சிக்கு துணையா இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், அந்த ஆட்சிக்கு அந்த அரசுக்கு ஜால்ரா படக்கூடிய நபர்களை அங்க உறுப்பினர் ஆக்குறாங்க. அது பெண் ஆண்ன்றது இல்லை, கலந்து கலந்து இருக்காங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்க வந்து புதுசா ஏதோ ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பெண்கள் இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனா நீங்க இவ்வளோ பெண்கள் முஸ்லீம் பெண்கள் மீது இறக்கப்படக்கூடிய பாஜக அரசு ஏன் ஒரு முச்சி ஒரு அஞ்சு முஸ்லீம் பெண்களை கூட்டும் போய் மத்திய அமைச்சரவையில சேர்த்து விட
குறிப்பா கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்கிறது என்னன்னா, கிரண் ரிஜிஜு மாஃபியா கும்பல்களின் பிடியிலிருந்து வக்பு வாரிய சொத்துக்களை மீட்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். புதிய மசோதாவை ஆதரிப்பதாக பல முஸ்லிம் பிரதிநிதிகள் குழுக்களே தெரிவித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி.
மாஃபியா இதெல்லாம் ஓவர் டாக்கிங். இது வந்து எப்படி ஒரு வக்பு அரசு நியமனம் பண்ணக்கூடிய, மாநில அரசுகள் நியமனம் பண்ணக்கூடிய இதெல்லாம் மாஃபியாக்கள்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? அது இந்த வார்த்தையெல்லாம் ஏத்துக்க முடியாது. அங்க தவறுகள் நடக்குது, அது வேற விஷயம், அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. நான் சொல்றேன், பெண்கள் இருக்காங்க இல்லையா? நீங்க இவ்வளவு முஸ்லிம் பெண்கள் மீது இறக்கப்படக்கூடிய நபர்கள் ஒரு அஞ்சு பேரை மத்திய அமைச்சராக்கி அழகு பாருங்க. முஸ்லிம்
பாஜகவினுடைய அமைச்சரவையில இஸ்லாமியர்களுக்கு இடமே இல்லை, ஒரு இஸ்லாமியர் கூட இந்த முறை இல்லை.
அததான் நான் சொல்றேன், முஸ்லிம் இஸ்லாமியர்கள் கொடுக்காதீங்க, இஸ்லாமிய பெண்கள் மீது இவ்வளவு இறக்கப்படுறீங்களே, நீலி கண்ணீர் வடிக்கிறீங்களே, ஒரு அஞ்சு பெண்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பாருங்கன்ற.
இந்த குறிப்பா பாஜகவினர் இங்க தமிழ்நாட்டுல முதல்ல இந்த தமிழ்நாட்டுல வக்பு வாரியத்துக்கு எத்தனை ஏக்கர் நிலங்கள் இருக்கு?
இல்ல, அது எக்ஸாக்ட்லியே நம்ம சொல்ல முடியாது. அது எத்தனை ஏக்கர் நிலம் என்ன இருக்குன்னு அதெல்லாம் வந்து வக்ஃப் போர்ட்ல தான் இருக்கும். இதுல என்னன்னு ஒண்ணுன்னு சொன்னீங்கன்னா, இப்ப இந்த கெசட் வந்து எப்படி அரசு இதுல இருக்கோ அதே மாதிரி தான் வந்து ஒரு கெசட் வந்து வக்ஃப் போர்ட்ல இருக்கும். அப்போ நான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இடங்களை ஒப்படை ஒப்படைக்கிறேன் பார்த்தீங்களா அரசு கிட்ட. அப்போ ஒப்படைக்கும் போது நான் ஊரா விட்ட இடத்த நான் ஒப்படைக்க முடியாது இல்லையா? என்ன இடத்த ஒப்படைக்கிற உண்டான ஆதாரங்களை எல்லாம் நான் வக்ஃப் போர்டுல கொடுத்து அந்த பர்ஃபார்மான்வாங்க, அது வக்ஃப் போர்டு பாஷையில பர்ஃபார்மான்வாங்க. அந்த பர்ஃபார்மால பேரு, அந்த பட்டா என்ன அது இதுன்னு எல்லாமே இருக்கும் அதுல.
புரியுதுங்களா?
சரி.
எல்லாமே இருக்கும்.
ம்.
அப்ப அந்த பர்ஃபார்மை பார்த்து தான் இந்த இடம் வக்பு இடமோ இந்த இடம் வக்பு இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வக்போர்டா தீர்மானிச்சு இந்த இடம் வக்போர்டு இடம்னு உங்க இடத்தெல்லாம் பிடுங்க மாட்டாங்க.
ம்.
புரியுங்களா?
இந்த பிரச்சனை ம்.
இப்போ உதாரண இப்போ பாஜக எப்படி பிரச்சாரம் பண்ணுன்னா, வக்பு இவங்க தீர்மானம் பண்ணிட்டு இந்த இடம் வக்போர்டுன்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்கன்னா அந்த இடம் வக்போர்டுக்கு போயிடுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு உதாரணத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு உதாரணத்தை என்ன சொல்லியிருக்குன்னா, திருச்சிக்கு பக்கத்துல திருச்செந்துறை, ஆஹ் திருச்சி ஆஹ் ஆஹ் திருச்செந் திருச்செந்துறை ஆஹ் அங்க வந்து பாத்தீங்கன்னா பழமையான கோயிலெல்லாம் இருக்கு.
ம். திருச்செந்துறை அங்கதான் வரேன். இப்ப இந்த பிரச்சனை ஆரம்பமானதே அங்கதானே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஆ. ஆமா.
அந்த இடத்துக்கு வந்து இவங்க வந்து வக்போர்டு உரிமை கோருது.
ம்.
வக்போர்டு உரிமைன்னா இன்னைக்கு கோரல, அது பதிவாளர் அலுவலகத்துல பாஜக ஆட்சிக்கு வந்தோடனே எழுதி கொடுத்து வக்போர்டு வந்து இது இடம்லாம் வக்போர்டு இடம்னு சொல்லலை.
ம்.
இது இது ஒரு நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நடந்துட்டு வருது.
ம். சரி.
அந்த இடம் வந்து கோயில் இருக்கு, பழமையான இடம், அது எப்படி முஸ்லீம் வக்பு இடம் இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொன்னீங்கன்னா ஒரு வாதத்துக்கு ஒவ்வாத விஷயங்களா வாதம்.
ம். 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 இல்ல ஆயிரத்தி மூ கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில் அது. ஆ, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில் அது. அது எப்படி வக்பு வாரியத்துக்கு கீழே வரும்? சரி, கோயில் வந்தா கூட அது எப்படி ஒரு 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 இடம், ஒரு சர்வே நம்பர், கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சர்வே நம்பர் கூட வரலாம்.
நான் நான்
அது எப்படி மூன்று கிராமமே வந்து எப்படி வக்பு வாரியத்துக்கு கீழே வரும் அப்படிங்கறதான அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கேள்வியா இருக்கு.
அதுதான் சொல்றேன் நான். அந்த பர்ஃபார்மா என்கின்ற அந்த பர்ஃபார்மால
ம். திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு ஊரே எப்படி வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமாகும்?
அதுதான் அவசரப்படாதீங்க.
ம்.
பர்ஃபார்மான்னும் போது அந்த பெர்ஃபார்மால சும்மா வந்து யாரும் உள்ள நுழைக்க முடியாதுன்ற நான்.
ம். ம்.
கெசட்ல யாராவது உள்ள எக்ஸ்ட்ரா சேர்த்துக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி பர்ஃபார்மெல்லாம் சேர்க்க முடியாது.
ம். ம்.
ஏதோ இன்னைக்கு வக்போர்டு ஆஃபீஸர்கள்லாம் உள்ள புந்துட்டு இந்த கிராமமே எங்களுதுன்னு சொல்லலை, புரியுதுங்களா?
ம். ம்.
ஒரு காலத்தில் அந்த இடம் வக்போர்டுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கலாம்.
ம்.
அங்க வந்து கோயில் இருந்திருக்கலாம்.
ம்.
கோயில் இருந்த இடத்த வந்து முஸ்லீம்கள் வாங்க முடியாதா? நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ கோயில் இருக்கு, அது பக்கத்துல உள்ள இடம் எல்லாம் வந்து முஸ்லீம் வாங்கி அவன் வக்போர்டுக்கு ஒப்படைச்சிருக்கலாம், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அது ஒரு க ஒவ்வொரு நூற்றாண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தலைமுறையாக வந்து என்ன ஆகும்?
ஓகே.
உங்க இடம் நான் வாங்குவேன், என் இடம் இப்படி வாங்குவேன், அப்படியே போயிட்டே இருக்கும்.
ம்.
இப்போதான் அவங்க பத்திரப்பதிவு ஏன் இப்படி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் வக்போர்டு இடம் இல்லைன்னு சொன்னா, இந்த ஐம்பது நூறு வருஷத்துல அந்த கிராமத்துல எவனுமே வீடு விற்கலையா, வீடு வாங்கலையா?
ம். ம்.
எல்லாரும் வித்திருக்கான், எல்லாம் வாங்கியிருக்கான்.
ம்.
எல்லாமே எப்படின்னு சொன்னா, இப்ப எப்படி கோயில் நிலம் விற்கிறா?
ம்.
இப்ப கோயில் நிலம் நீங்க வச்சிருக்கீங்க, நான் வாங்குறேன் உங்ககிட்ட இருந்து.
ம். ம். ம்.
எப்படின்னா ஒரு அது வந்து ரிஜிஸ்டர் பதிவாளர்களை போய் பண்ண முடியாது, கோயிலில் தான் போய் பண்ண முடியும்.
ம். ம்.
அந்த கோயில் ட்ரஸ்ட்ல போயிட்டு என் இடங்க இவங்க விற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க, இவங்க வாங்குறாங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
இப்படிதான். அதே மாதிரி தான் வகுப்பு இடங்கள் உங்க இடத்த நான் வாங்கிக்குவேன், என் இடத்த நீங்க வாங்குவீங்க.
ம்.
அது போலதான் அந்த கிராமத்துல வாங்கியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக வக்ஃப் போர்டு என்ன பண்ணிச்சுன்னு சொன்னா, இந்த திருச்செந்தூர் விஷயத்துல அது பாஜக எல்லாம் இறங்கி கொஞ்சம் ஆகும்னு சொன்னோம்னா இந்த இடம் விட்டுடுங்க, இது இது பெரிய பிரச்சனை பண்ண வேண்டாம்னு சொல்லி திமுக அரசினுடைய உத்தரவு என்னங்க, இங்க இருக்கக்கூடிய வக்போர்டு தலைவர் அமைதியாயிட்டாரு.
ம்.
அன்னைக்கே அந்த பிரச்சனையை நீதிமன்றம் வரையிலும் கொண்டு போய் பர்ஃபார்மாவை எடுத்துன்னு போய் நீதிமன்றத்துல காட்டி அந்த இடம் எந்த ஆண்டு நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த ஆண்டு இந்த இடம் ஒட்டுமொத்தமா வந்து ஒப்படைச்சார், யார் ஒப்படைச்சார் என்ற ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு மத்திய அரசு சட்டம் இயற்றும் போது திருச்செந்தூரை மேற்கோள் காட்டி இருக்காது.
ம். ஓகே.
ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஒரு பதட்டம் உருவாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு
ம். சரி, தமிழ்நாட்டுல ஒரு பாபர் மசூதி பிரச்சனை மாதிரி ஒண்ணு கிளம்பிடக்கூடாது
கூடாதுன்றதுக்காக காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக நீங்க பண்ணிட்டீங்க. ஆனா அதையே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எதிர் தரப்புல ஒரு ஆதாரமா தங்களுடைய கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு வாதாடுறாங்க.
சரி, பாபர் மசூதி இருந்த இடமே வந்து வக்பு வாரியத்தோட ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லப்படுது, அது உண்மையா?
இப்ப அதுதான் இப்ப அதுதான் வரேன். நீங்க இப்ப பாபர் மசூதி இஷ்யூ வந்துட்டீங்களே, இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கிற இந்த சிஸ்டம் எப்படி வச்சிருக்காங்கன்னு சொன்னா, இப்ப இந்த இடம் வந்து ஆட்சியாளர்கிட்ட போனோம், ஆட்சியாளர் மூலியமா அது தனியார் இடங்கள் வக்பு இடம்னு சொன்னாங்கன்னா ஆட்சியாளர் வந்து தீர்ப்பு சொல்லுவார், இல்ல இது வந்து இவங்க இடம் தான், வக்பு இடம் இல்லைன்னு சொல்லுவார். இப்போ பாபர் மசூதி இருந்த இடம் வந்து வக்ஃப் போர்டு தான் போராடிட்டே இருந்தது. வக்ஃப் போர்டு வந்து கவர்மெண்ட், அப்போ கவர்மெண்ட்டுக்கு நீதிமன்றத்துக்குள்ள தான் நடந்துட்டு இருந்தது. ஒரு ஐம்பது வருஷமா அதை இழுத்து கடைசியா நீதிமன்றத்தை அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அந்த இடத்த வந்து ராமர் கோயிலுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வைங்க. அது ஒரு இந்தியா முழுக்க எத்தனையோ கொலைகள், இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, இஸ்லாமியர்கள் சிறைப்பட்டிருக்காங்க, எல்லாம் அது ஒரு வரலாறு, அது பேசணும்னா நீண்டது. இப்ப பாபர் மசூதி மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தை நாம கையகப்படுத்தும் போது பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தத்தை மத்திய பாஜக அரசு கொண்டு.
ஆனா பாஜக என்ன சொல்லுதுன்னா,
இல்ல இல்ல இப்ப உதாரணத்தை கேளுங்க. உதாரணத்துக்கு இப்ப காசி மதுரா பிரச்சனை இருக்கு. இப்ப வக்ஃப் போர்டு போட்டி அங்க வந்து வராது, அது காசி மதுரா இடம் வந்து தனியார் இடம்ன்ற மாதிரி ஆயிட்டோம். தனியார் இடத்தை அரசு எப்போ வேணாலும் கையகப்படுத்தலாம்.
சரி, அதற்கான முயற்சி தான் இதுன்னு சொல்ல வரீங்களா?
இருக்கா இல்லையா? உங்களுடைய இடத்த கவர்மெண்ட் கையகப்படுத்தணும்னா நான் கொடுக்க மாட்டேன், நான் செத்துட்டேன்னா சாவு வேணாம், உங்க இடத்த வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவான். அப்போ வக்ஃப் போர்டு என்னும் போது அதை சாதாரணமா எடுக்க முடியாது. தனியார் இடம் என்னும் போது யார் இடத்தை வேணாலும் கவர்மெண்ட் வாங்கிக்குவோம். புரியுதுங்களா?
அதற்கான முயற்சி தானே.
அதுக்குண்டான முன்னேற்பாடுகள் தான் இந்த சட்டத்துல முன் வடிவமா இருக்கு.
சரி, நாற்பது திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திருத்தங்களையும் முழுமையா ஏத்துக்கலன்றீங்க. ஆனா வக்பு வாரியமும் சரமா செயல்படுறது இல்லைன்றீங்க. உங்களோட கருத்து தான் என்ன?
இல்ல,
வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
நானு மத்திய பாஜக
மற்ற மதத்தினர் இந்த வக்பு வாரியத்துக்கு வர்றதை நீங்க வரவேற்கிறீங்களா?
எப்படிமா வரவேற்க முடியும்? இப்ப இது அறநிலைத்துறை இல்ல இல்ல கேக்குறேன் இல்ல இல்ல உதாரணத்துக்கு சொல்றேன்.
சரி, வக்பு வாரியம் முறையா செயல்படுறது இல்லையா? அப்ப மற்ற மதத்தினர் வந்துட்டு போறாங்க.
ஒரு அறநிலைத்துறையில அப்துல் ரஹீமை போடுங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
ம் ம் இதுதான் நேற்று இருந்து விவாதமா கிளம்புகிறது.
ஏத்துக்க முடியுமா? இல்ல இல்ல அது ஏத்துக்கிட்டாலும் லாஜிக்கா ஏத்துக்கிட்ட கேளுங்க, ஏத்து லாஜிக்கா ஏத்துக்கிட்டாலும் அது கேவலமா இல்லை.
அறநிலைத்துறை முறையா செயல்படல. அறநிலைத்துறை ஆஹ் ம் ம்
ஏன்னா கடவுள் அந்த சாமி சிலைகளை பற்றி கொஞ்சம் கூட அருமை பெருமை தெரியாத நான் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு அதில் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அப்போ அது ஒரு கேளிக்கை மாரி ஆகும்ல.
சரி.
அதே மாரி தான் இது பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள், ஒரு நிர்வாகிக்கூடிய ஒரு நிர்வாகத்தில் ஒரு
ம். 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 இதெல்லாம் ஆலயங்கள் கிடையாது, அது ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அதுதான் சொல்றேன் நான்.
ம்.
இது பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள், இது போன்ற வணக்க வழிபாட்டு தலங்கள் உள்ளடக்கியதுதான் வக்போர்டு.
ம். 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 ம்.
வக்போர்டுன்றது தனி இல்லை.
ம்.
அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அந்த இஸ்லாத்தை பற்றி இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கைகளையும் அந்த வக்ஃபு பண்ணக்கூடிய அந்த வழிமுறைகளையும் தெரியாத ஒரு நாவரால் எப்படி வந்து இயங்க முடியும் சொல்லுங்க?
ம். ம். ம்.
அப்போ இது வந்து எங்களை கேவலப்படுத்துற மாதிரி ஆகுது இல்லையா?
அங்க நடக்கக்கூடிய ம். ம்.
நீங்க அது முஸ்லீம்களை கேவலப்படுத்துற மாதிரி ஆகுது இல்லையா?
ம். சரி, திமுக வந்து இந்த நாடாளுமன்றத்திலே மக்களவையிலேயே கடுமையான எதிர்ப்பை எம்பிக்கள் வந்து கனிமொழி உட்பட எல்லாருமே பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போது வரைக்கும் தமிழக முதலமைச்சரிடமிருந்தோ இல்ல தமிழக அந்த தலைமை கழகத்திலிருந்து திமுகவுடைய தலைமையிலிருந்து எந்த வித ஒரு அறிவிப்பும் இது சம்பந்தமா வரல. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக வந்து எப்படின்னு சொன்னா இந்த நேரத்துல அமைதியா இருப்போம், நாம வந்து எப்படி காத்து அடிக்குதோ அப்படி அப்படின்ற மாதிரி அமைதியை காக்குறாங்க.
ம். ம். இந்த பிரச்சனை எதற்கான ஒரு இதுவா ஆரம்பமாயிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பாபர் மசூதி பிரச்சனையை இத்தனை வருஷமா இழுத்து கடைசியில பாஜக என்ன நினைத்ததோ அதை தான் சாதிச்சிருக்காங்க. அடுத்து இங்க இந்த திருச்செந்துறை பிரச்சனை ஆரம்பமாயிருக்கு. இது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, திருச்செந்தூர் பிரச்சனை வந்து அன்னைக்கே விட்டு கொடுத்துட்டாங்க.
அது ஒரு சும்மா ஒரு சின்ன விஷயம் தான் அது ஆரம்பம்.
இல்லை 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 அது விட்டு கொடுத்தாங்க. அதை விட்டு கொடுத்தது தான் பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்கு.
ம்.
அன்னைக்கு நான் என்ன சொல்றேன், பர்ஃபார்மால இல்லாமல் நீங்கள் உங்கள் இடம்னு சொல்லி இருக்க மாட்டீங்க.
ம். கண்டிப்பா.
வக்போர்டு இடம் இந்த பர்ஃபார்மா கெசட்ல இல்லாம அது எங்க இடம்னு சொல்லி இருக்க மாட்டீங்க.
அதுக்கு அந்த இல்ல அது என்ன சொல்லுவாங்க, தகடு, அது என்ன சொல்லுவாங்க?
அப்ப கெசட்ல அதான் பர்ஃபார்மான்னுவாங்க.
ஓ, ஓகே.
அந்த பர்ஃபார்மா இதுல இல்லாம நீங்க அந்த இடம் எங்களுதுன்னு சொல்லி வக்போர்டு வந்து அங்க உரிமை கொண்டாடி இருக்காது.
ம். உரிமை கொண்டாடி இருக்காது. ம்.
அப்ப அது வக்போர்டுன்னு சொல்லி நீங்க உரிமை கொண்டாடி அதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அது சட்ட ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் அந்த இடத்தை கையகப்படுத்துறது வக்போர்டுக்கு முழு உரிமை இருக்கா இல்லையா?
ம். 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 ம்.
அதை முழு உரிமையை பயன்படுத்தாம எதுவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது, இதனால ஒரு சர்ச்சையாகக்கூடாதுன்னு தமிழக திமுக அரசு சொன்னதை இந்த வக்போர்டு சேர்மன் அப்படியே ஏற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை கைவிட்டதனுடைய விளைவு இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு அவப்பேரா இருக்கு.
ம். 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 ம்.
ஏதோ வக்போர்டில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் அடுத்தவங்களுடைய தனியாருடைய சொத்தை அபகரித்து வச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒரு இமேஜஸ் கிரியேட் பண்றாங்கல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
ம். இதற்கு வக்பு வாரியம் தான் காரணம்ன்றீங்க.
நான் என்ன சொல்றேன், உங்களுடைய நிலத்தை ஒரு வரப்ப நிலத்தை நான் பிடுங்கிட்டா கூட வெட்டு குத்து வரையிலும் போகுது.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த வக்போர்டு சொத்துக்கள்லாம் தனியார் நிலங்கள் எல்லாம் வந்து வக்போர்டு பிடுங்கி வச்சிருந்தேன்னா யார் விடுவா சொல்லுங்க?
ம். ம். ம்.
விடுவாங்களா யாருன்னா?
கண்டிப்பா விட மாட்டேன்.
விட மாட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க வந்து வன்மத்தை கேட்குறேன். இப்போ அடுத்தது என்ன சொல்றாங்க, போராக்களும் ஒரு அந்த கமிட்டியில் சேரணும், சியா ஏதோ சேரணுன்ற.
ம். ம். ஆமா.
நான் என்ன சொல்றேன், யார் ஒப்படைச்சாங்க அது அற பாஜகவுக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு
சச்சார் கமிட்டி பரிந்துரைப்படியே இது நடந்திருக்கு. நாங்க ஒன்னும் வந்து அரசியலமைப்பு சாசனத்தை மீறல, வக்பு வாரிய சுதந்திரத்துல தலையிடல, பெண்கள் உள்ளிட்டோரின் உரிமைகளை உறுதி செய்யறோம், நாங்க மாஃபியா கும்பல்கிட்ட இருந்து இந்த பிரச்சனையை வந்து நாங்க காப்பாத்துறோம்.
சரி, சச்சார் கமிட்டி அறிக்கையை அமல்படுத்த சொல்லுங்க.
ம்.
நாடு முழுக்க வந்து தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்களை விட பின்தங்கிய நிலையில் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பத்து சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு கொடுக்குன்னு சச்சார் கமிஷன் சொல்லியிருக்கு.
ம்.
நான் சொல்றேன், சச்சார் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
சச்சார் கமிஷனை மேற்கோள் காட்டுறீங்க.
வக்பு வாரியத்திட நீங்களே சொல்றீங்க பன்னெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேல நிலத்தை நிலம் இருக்கு.
நானே சொல்றேன், நீ நான்
ஆனா அந்த சச்சார் கமிட்டி என்ன சொல்லுது? இதுவே முரணா இருக்கே. ம்.
இல்ல நானும் சொல்றேன், சச்சார் கமிஷன் வந்து என்ன சொல்லியிருக்கு, வேலை வாய்ப்பு இப்போ கல்வியில வந்து பின்தங்கிய நிலையில, அதாவது மலைவாழ் மக்களை விட பின்தங்கிய நிலையில இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கு நீங்க என்ன சொல்றாங்க, இடஒதுக்கீடு அவசியம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த இடஒதுக்கீடு கொடுங்க, மத்திய அரசு அறிவிக்க சொல்லுங்க. சச்சாரை நீங்க மேற்கோள் காட்டிங்கன்னா நான் அதை கேட்கிறேன். நான் நீங்க இப்ப சொல்றீங்க பன்னெண்டு லட்சம் கோ ஏக்கர் இது வக்பு சொத்து இருக்குன்னா இதுதான் எந்த ஏழைக்கும் பலன் அளிக்கலன்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
சரி. ம்.
நான்
அத வந்து இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு பிரிச்சு கொடுத்தாவே இஸ்லாமியர்கள் ஆ.
பெரிய அளவுக்கு ஆகும், எதுவுமே பலன் அளிக்கல. நான் தான் சொன்னேன், ஆளுநர் இருக்கிறது நூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர் இடம் வக்பு சொத்து.
ம்.
அந்த நூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர்ல வந்து இன்னைக்கு வந்து ஹாஸ்டல் க
ஓகே. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் மாளிகை வக்பு வாரியத்தோட சொத்துன்றீங்க.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ஓகே, நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. தொடர்ந்து இந்த விஷயம் தொடர்பாக வர அப்டேட் வச்சு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி சார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.